உணவு ஜீரணமாகுவதில் ஏற்படும் சிக்கல்களால் பலருக்கும் வாயு பிரச்சனை ஏற்படுகிறது. இது வயிற்று பிடிப்பு, வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். இதிலிருந்து விடுபட காலையில் சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி காணலாம். உங்க காலை பொழுதை டீ, காபியுடன் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இது வயிற்றில் அமில அளவை அதிகரித்து வாயு உருவாக்கத்திற்கு வழிவகுக்கிறது. குறிப்பாக லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இருப்பவர்கள் செரிமான கோளாறுகளை சந்திக்க நேரிடும். காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் போன்ற பச்சை இலை காய்கறிகளில் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. அவை ஜீரணமாகிட நேரம் எடுக்கும் என்பதால் வாயு உற்பத்திக்கு வழிவகுக்கும். காலை உணவாக ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் சாப்பிடுவதை தவிர்க்கவும். அதிலுள்ள நார்ச்சத்து மற்றும் பிரக்டோஸ் உள்ளடக்கம் வயிறு உப்புசம் மற்றும் வாயுவை உண்டாக்கக்கூடும். வெள்ளரிக்காய், வெங்காயம் சேர்த்த சாலட் போன்ற உணவுகளை காலை உணவாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதில் நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் ஜீரணமாகிட நேரம் எடுப்பதோடு வாயு அதிகரிக்க செய்திடும். சோளத்தில் cellulose என்னும் ஒரு வகை நார்ச்சத்து உள்ளது. இது சிலருக்கு செரிமானத்திற்கு சவாலாக இருக்கக்கூடும். ஆரஞ்சு, தக்காளி போன்ற சிட்ரஸ் பழங்களில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது சருமம் மற்றும் எதிர்ப்பு சக்திக்கு உதவும் என்றாலும், வெறும் வயிற்றில் சாப்பிடுவது நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்றுக் கோளாறுகளை உண்டாக்கக்கூடும். oatmeal ஆரோக்கியமான காலை உணவாக இருந்தாலும், அதனை அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது வாயு போன்ற வயிற்று பிரச்சனைகளை உண்டாக்க வாய்ப்புள்ளது. காபி, டீக்கு பதிலாக மூலிகை டீ குடிக்கலாம். பழங்களை பொறுத்தவரை பெர்ரியில் ஆன்டிஆக்சிடென்ட் இருப்பதால் சாப்பிட செய்யலாம். காய்கறிகளை எப்போதும் வேக வைத்து சாப்பிடுவது வாயு தொல்லையை குறைக்க உதவும்.